Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம ஐம்பொன்னில் டாலர் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். ஐ மீன் டாலர் செயின் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். நிறையா காட்டியிருக்கேன், எல்லாமே சிஓடியில் வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தாமர் பூ டாலரு, கொஞ்சம் குட்டி சைஸு. க்யூட்டாக போட்டுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி போட்டுக்கலாம். 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். செயின் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் நியூ டிசைன் செயின், அழகாக இருக்கும். குட்டி பெண்டன்ட்டு கழுத்தில் போட்டுட்டோம்னா பார்வையாக இருக்கும். அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸு தாமரைப்பூ டாலர் தான். இதுவுமே 650, 650 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இதுக்குமே நாங்கள் வந்து பாக்ஸ் செயின் போட்டு காட்டியிருக்கோம். ஒருவேளை இதில் காட்டுற செயின் உங்களுக்கு பிடிக்கல, வேறு செயின் போட்டு கொடுங்க, இல்லை இந்த செயினுக்கு வேறு டாலர் போட்டு கொடுங்க, நீங்கள் எப்படி கேட்டாலும் நாங்கள் அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ பெரிய டாலர்னு, அது ஃபுல் ஒயிட்டு, ஃபுல்லாமே பியூர் ஏடி கல் வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். பேக் சைடுமே ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. தங்கத்துக்கு வைக்கிற ஏடி கல், ஸோ உங்களுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும். வெறும் 1500 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அதுலேயுமே மல்டி கலர், கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுறது. இது எங்கிட்ட நிறையா பேர் திரும்ப திரும்ப கேட்டு மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணி செஞ்சுருக்கோம் நாங்கள். இதை செஞ்சு வாங்குறதுக்குள்ளேயே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏறக்குறைய ஒரு 3-4 மாதம் ஆயிடுச்சு இந்த டாலர் செயின் செய்யறதுக்கு. 1500 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் பட்டை செயின் போட்டு காட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணால் 30 இன்ச்சஸ் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் செயினுக்கு தகுந்த மாதிரி ஒரு 60லேருந்து ஒரு 80 ரூபா வரைக்கும் தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, ரெண்டு பக்கமுமே வாத்து வச்ச மாதிரி 850 ரூபாய்க்கு அழகான பட்டை செயினோட உங்களுக்கு இந்த டாலர் செயின் வந்துடும். நம்ம ஒன்று போட்டுட்டோம்னா கூட போதும், நல்ல பார்வையாக இருக்கும். உங்கள் ஐம்பொன்னால உங்களுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இது அவ்வளோ சீக்கிரமாக கருத்தெல்லாம் போகாது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கையிலேயே அறுத்து பண்ணினது. இந்த டிசைன்லாம் வந்து ரொம்ப யூனிக்கான டிசைன். இது ரேர் தான், கிடைக்காது. இது என்னென்னா மான் டாலர்னு சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் தங்கத்துலாம் கூட தான் செய்வாங்க. மான் டாலரு 950 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஹார்டின் செயின் போட்டு காட்டியிருக்கோம். 24 இன்ச்சஸ் ஹார்டின் செயின், பார்க்குறக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 1050 ருபீஸு செயின் மாற்றி போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா டபுள் செயின் வர்ற மாதிரி இருக்கும். இதுவுமே அழகாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, இதுவுமே டபுள் செயின் போட்டு காட்டியிருக்கேன். அதுக்கு மான் டாலர் போட்டோம்னா யூனிக்காக இருக்கும், தனியாக தெரியும் நம்மளையுமே, அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதுலாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா மான் டாலர்லேயே டிஃப்ரெண்ட்டாக நிலா பெற மாதிரி வச்சுட்டு அதில் வந்து மான் வச்சுருக்கிற மாதிரி அழகாக இருக்கும். கஜலட்சுமி டாலர் பார்த்துட்ருக்கோம். 1300 ரூபா மட்டும்தான். ரெண்டு பக்கம் யானை வச்சுட்டு நல்லாவே ஒரு பெரிய சைஸ் டாலர் தான். ரூபி வித் ஒயிட் மல்டின்னு ரெண்டு கலருமே அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஒயிட்டில் கூட நம்மள்ட்ட கஜலட்சுமி டாலர் அவைலபிளாக இருக்குங்க. பட்டை செயின் போட்டு காட்டியிருக்கோம். டாலரோட சைஸுமே நல்லாவே பெரிய சைஸ் தான். இது பார்த்தீங்கன்னா we shape டாலர்னு சொல்லுவாங்க. இதுக்குமே அரும்பு செயின் போட்டிருக்கோம்.
590 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இது நல்லா பெரிய சைஸ் ஹாரம் லுக்கில் உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு பீகாக் வச்சிட்ருக்கிற மாதிரி. இந்த செயின் பார்த்தீங்கன்னா நல்லா பிரேஸ்லெட் செயின், கோல்டில் இந்த மாதிரி பிரேஸ்லெட்லாம் வருது. ரெண்டு செயினை ஒட்டி வச்ச மாதிரி இருக்கும். ஹாரம் லுக் உங்களுக்கு அப்படியே வந்துடும். 24 இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் 30 இன்ச்சஸில் கூட வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே மல்டி கலரு செயின் மாற்றி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் சிம்பிளாக, அவ்வளோ பட்டையாக வேணாம், கொஞ்சம் சிம்பிளாக அரும்பு செயின் போட்டுக்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி போட்டுக்கலாம். 1500 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அதெல்லாமே நாங்கள் போடுற இருக்கோம். ஸோ அதெல்லாம் பார்க்கணும், ரீசனபிளான ப்ரைஸில் வாங்கிக்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற WhatsApp நம்பரையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும், திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நீங்கள் பண்ணுற ஃபோன் கால்ஸ், மெசேஜ் எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. 5 மணிக்கு மேலே ஒர்க்கிங் ஹவர்ஸ் முடிஞ்சிரும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சனி ஞாயிற்றுக்கிழமை லீவு, சண்டே வந்து ஹாலிடே. இந்த வீடியோ, இந்த டாலரோட அந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank.